அனைவருக்கும் வணக்கம். கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள் என்ற சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி இரண்டு வகையான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு வந்து பாருங்கள், அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பானது நிரந்தர காலி பணியிடம். இந்த பணியிடத்துக்குரிய பெயர் வந்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். பாடம் வந்து அறிவியல் பாடத்திற்கு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இந்த அறிவியல் பாடம் என்ன? இயற்பியல், வேதியியல், உயிரியல், இந்த மூன்று பாடங்களை நீங்கள் எந்த பாடத்தில் டிகிரி படிச்சிருந்து ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தாலோ அதில் நீங்கள் டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பணியிடத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்துக்குரிய சம்பளமானது 36,400லேருந்து 1,34,200 வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும். இந்த பணியிடத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர், அதாவது பிசி பேக்வேர்ட் கம்யூனிட்டி சார்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதே போல் முஸ்லீம் வந்து இதில் தவிர்த்தரணும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. பிசிஎம் அவங்க வந்து இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. சரி, இந்த பணியிடத்துக்கு எப்படியெல்லாம் நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, அனைத்து விதமான கல்வி சான்றிதழ்கள் ப்ளஸ் சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு பதிவு அட்டை நகல், இதெல்லாம் இணைச்சிக்கிட்டு விண்ணப்பங்களை அனுப்பணும். இது இல்லைன்னா அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படி அனுப்பக்கூடிய விண்ணப்பத்தில் சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்பம் தயார் பண்ணி வச்சுருப்போம். அதில் உங்கள் முகவரி எழுதப்பட்ட எம்டி கவரில் 40 ரூபாய்க்கு அஞ்சல் வில்லை ஒட்டி நீங்கள் இதில் அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தகவல் தெரிவிச்சிருக்கோம். அதனால் நீங்கள் சந்தேகம் எதுவும் பட வேண்டாம். நாங்கள் முறையாகத்தான் தேர்வு நடத்துவோம், முறையாகத்தான் நியமனம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா, இந்த பணியிடத்திற்குரிய விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்திங்கன்னா 2/7/2025. அதே மாதிரி எந்த முகவரிக்கு அனுப்பணும்னா, செயலர், தீர்த்தபதி மேல்நிலைப்பள்ளி, அம்பாசமுத்திரம் 627401 இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பம் அனுப்புனா போதும். அவர்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலித்து நேர்முக தேர்வுக்கு அழைப்பாங்க. அந்த நேர்முக தேர்வில் கலந்துக்கிட்டு பணி வாய்ப்பை பெறலாம். அனைத்து விதமான சான்றிதழ்களும் சரியான முறையில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், இரண்டாவதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு பள்ளி. இது முழுவதுமாக அரசு பள்ளி, மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ரயில்வே துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு முதலாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். அதை பற்றி பார்ப்போம். இந்த பணியிடத்துக்குரிய பாடமானது வேதியியல் பாடம். வேதியியல் பாடத்தை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். இந்த பாடத்தை வந்து எத்தனை காலி பணியிடம்னா ஒரே ஒரு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இதற்குரிய கல்வி தகுதியானது எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இதுக்கு எதுவும் தகுதி தேர்வு தேவையில்லை. இவர்களுக்குரிய சம்பளம் வந்து 27,500 வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பாருங்கள், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர், அதாவது கணக்கு பாடத்திற்கு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இது பட்டதாரி ஆசிரியர். அது என்ன பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்னால் எல்லோருமே பட்டதாரி ஆசிரியர் தான். நம்ம யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தாலே நம்ம பட்டதாரி ஆசிரியர் தான். இந்த பணியிடத்திற்குரிய கணக்கு பாடத்துக்கு 2 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதான், பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிடெட் அல்லது டிஎன் டெட் இதில் பாஸ் பண்ணிக்கணும். ஏதாவது ஒன்றில். சிடெட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டெட் பேப்பர், அதே மாதிரி டிஎன் டெட்னா தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டெட் பேப்பர் தகுதி தேர்வு. இந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவர்களுக்குரிய சம்பளம் வந்து 26,250. அடுத்ததாக பாருங்கள், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் டிஜிடி சமூக அறிவியல் பாடத்திற்கு 2 காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வித் தகுதி நம்ம இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும், அதில் வந்து பிஎட்டும் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், வழக்கம் போல் இவங்க சீட்டில் அல்லது டிஎன் டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளம் வந்து 26,250. அடுத்ததாக பாருங்கள், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்துக்கு காலி பணியிடம் 1ன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது நீங்கள் தமிழில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும். அது பிலிட்டாக இருக்கலாம் அல்லது பிஏவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி பிஎட்டும் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து சி டெட்டில் அல்லது டிஎன் டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. இவர்களுக்குரிய சம்பளம் 26,250. சரி, இந்த பணியிடங்களுக்கு இந்த அரசு மத்திய அரசு நடத்தக்கூடிய ரயில்வே துறை பள்ளியில் சிபிஎஸ்சி பள்ளி இது, இதில் நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கிறது இந்த பணியிடங்களுக்கு அப்படின்னா, இது முழுவதுமாக நேரடியான நேர்முகத் தேர்வு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நேரடியான நேர்முகத் தேர்வு மட்டும்தான். நீங்கள் விண்ணப்பங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. இது அனைத்துமே ஒப்பந்த அடிப்படையான நியமனம். குறிப்பிட்ட காலத்தை வச்சு ஒப்பந்தம் போட்டுருவாங்க, இத்தனை வருஷம்தான் அப்படின்னு சொல்லி. நம்ம தமிழ்நாட்டை தொகுப்பூதியம்னு சொல்கிறோம், குறிப்பிட்ட சம்பளத்தில் இவ்வளோ நாட்கள் நீங்கள் ஒர்க் பண்ணணும். இதே மாதிரி இது ஒப்பந்த அடிப்படையான நியமனம். இது வேதனையான விஷயந்தான், வேறு வழி இல்லை. அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு வேணும். ஆசிரியருக்கு டீச்சர் ட்ரைனிங் படிச்சிட்டோம், பிஎட்டு படித்தாச்சு, அதனால் வேலை வேணும். கிடைக்கிற வேலையை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அடுத்த வேலை கிடைக்கும்போது இதோட பெஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம மாறிக்கிறது நல்லதான். இது நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த இதுக்கு நம்ம என்னென்னலாம் நம்ம கொண்டு போகணும் இந்த இன்டர்வியூவுக்கு அப்படின்னா, 10th 12th, அதே மாதிரி யூஜி மார்க் ஷீட்டு, அப்புறம் பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா பிஜி மார்க் ஷீட், இதெல்லாம் எடுத்துக்கணும். அது போக டிப்ளமோவோ அல்லது பிஎட்டோ நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா, ஒரு சிலர் எம்எட் முடிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் பிஜி முடிச்சிருப்பாங்க. யூஜி நாங்கள் யூஜிக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு யூஜி மட்டும் நீங்கள் விட வேண்டாம். பிஜியோடைய மார்க் ஷீட்டு சர்டிஃபிகேட் அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது சம்மந்தமான அனைத்து விதமான சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஏற்கனவே நீங்கள் வேற ஒரு பள்ளியில் தொகுப்பூதியத்துலேயோ எதுலேயோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு அந்த பள்ளி பிடிக்கல, நான் இங்கே மாற போகிறேன் அப்படின்னா நீங்கள் மாறும்போது இந்த இன்டர்வியூக்கு வரும்போது என்ஓசி நோ அப்செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் நேரடியாக செல்லணும். எப்போ போகணும்னா 30/6/2025 திங்கக்கிழமை, வருகிற திங்கக்கிழமை காலை 9 மணிக்கு அந்த பள்ளி அலுவலகத்தில் நடைபெறும்னு சொல்லிட்டாங்க. அந்த பள்ளி முகவரி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனாக வழங்கினது அந்த பள்ளியின் முதல்வர். இந்த பள்ளியானது ரயில்வே சீனியர் செகண்டரி பள்ளி, சிபிஎஸ்சி, ஈரோடில் இருக்குது. 638002.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள www.railwayschoolerode.ac.in அப்படின்ற முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரியில் போய் உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை படித்து கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் நேரடியான.
இதுக்கு முழுமையான முகவரி கொடுக்கல, ஸ்கூல் பேர் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். ஈரோடு நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் கேட்டு பார்த்தா கூட தெரியும் இந்த சிபிஎஸ்சி பள்ளி எங்கே இருக்குன்னு. அல்லது கூகுள் மேப்பில் நீங்கள் ஈரோடு மேப்பில் போட்டு பார்த்துட்டிங்கனாலே அட்ரஸ் காட்டலாம். நீங்கள் அந்த பணியிடத்திற்கு நேரடியாக சென்று இந்த நேரடி நேர்முகத்தில் கலந்து கொண்டு நம்ம வாசக நண்பர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.